على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. மறுமை நாளுடைய அடையாளங்கள் என்ற எங்களுடைய இந்த தொடர் வகுப்பிலே சென்ற வாரம் நாங்கள் கூறியது போன்று அல் மல்ஹமத்துல் குபரா என்று சொல்லப்படக்கூடிய மாபெரும் யுத்தம் மறுமை நாள் சம்பவிப்பதற்கு ஒரு குறி ஒரு குறுகிய காலத்துக்கு முன்னால், முக்கியமாக பெரிய அடையாளங்கள் தோன்றுவதற்கு சற்று முன்னர் நடைபெறக்கூடிய ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்பாக சொன்ன அந்த மல்ஹமத்துல் குபரா என்று சொல்லப்படக்கூடிய மாபெரும் யுத்தம் என்ற அடையாளம் சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் ஒரு அடையாளமாக மறுமை நாளுடைய சிறிய அடையாளமாக சொன்ன அந்த அடையாளத்தை பற்றி தான் அது அந்த அதாவது அந்த யுத்தம் சம்பந்தமாக என்னென்ன முன்னறிவிப்புகளை ரசூலுல்லாஹ் கூறினார்கள் என்ற விடயத்தை தான் இன்றைய வகுப்பிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ரோமர்களை பொறுத்த மட்டிலே நசாராக்கள் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியிலே வரலாற்று நெடுகிலும் எங்களுக்கு பார்க்க முடியும். ஒரு குறிப்பிட்ட காலம் ஒற்றுமையாக சமாதானமாக இருப்பார்கள், இன்னும் பல காலங்கள் யுத்தத்துடன் இருப்பார்கள். இன்றைய இன்றைய சூழ்நிலையிலும் இன்றைய உலக நிலையிலும் நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே முஸ்லிம்களுக்கும் நசாராக்கள் கிறிஸ்தவர்களுக்கும் மத்தியிலே பல பகுதிகளிலே சமாதானமாக இருந்தாலும் இன்னும் சில இடங்களிலே யுத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதும் காலத்துக்கு காலம் அந்த நிலைகள் மாறி மாறி ஒவ்வொரு ஊருக்குமாக அது மாறிக்கொண்டிருப்பதையும் எங்களுக்கு பார்க்க முடியும். இது ஒரு அந்த மல்ஹமத்துல் குபுரா என்று சொல்லப்படக்கூடிய மாபெரும் அந்த யுத்தத்துக்கான ஒரு தயார் தயாராகவே ஒரு தயாரான ஒரு ஒரு அறிகுறியாகவே எங்களுக்கு பார்க்க முடியும். இதனைத்தான் அஹ் இஸ்லாமிய அதாவது இந்த அதாவது இஸ்லாமிய அறிஞர்கள் உலமாக்கள் கூறுகின்ற நேரத்திலே உலகமகா யுத்தங்கள் கூட நடைபெற்ற உலகமகா யுத்தங்கள் கூட அதாவது இந்த சொல்லப்பட்ட அல் மல்ஹமத்துல் குபுரா என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாபெரும் யுத்தத்துக்கான ஒரு தயாராகவே ஒரு ஆரம்பமாகவே இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே ரசூலுல்லாஹ் அவர்கள் முன்னறிவிப்பாக சொன்ன இந்த மல்ஹமத்துல் குபராவை பொறுத்த மட்டிலே ரசூலுல்லாஹ் அதனை அதாவது சரியான முறையிலே வரிசைப்படுத்தி கூறினார்கள். ஒரு ஹதீஸிலே கூறுகின்ற நேரத்தில் ரசூலுல்லாஹ் கூறினார்கள், இம்ரானு பைத்துல் மக்திஸ் ஹராபு யஸ்ரிப் وخراب يثرب خروج الملحمة وخروج الملحمة فتح القسطنطينية وفتح القسطنطينية خروج خروج الدجال. பைத்துல் மக்திஸ் அதாவது ஜெருசலத்திலே இருக்கக்கூடிய பைத்துல் மக்திஸ் செழிப்பான முறையிலே அங்கே கட்டிடங்கள் கட்டப்பட்டு மிக விறுவிறுப்பாக அது காணப்படும். அதே நேரம் அது அப்படி இருக்கின்ற நேரத்திலே மதீனா கைவிடப்பட்டு அதாவது யாரும் கேட்போர் இல்லாமல் ஆட்கள் இல்லாமல் அதாவது அங்கே இருக்கக்கூடிய அங்கே வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கைகள் குறைந்து அப்படியே அது மோசமான ஒரு நிலையிலே மதீனா காணப்படும், யாரும் இருக்க மாட்டார்கள். அந்த மதீனா எப்போது அந்த நிலைக்கு தள்ளப்படுகின்றதோ அப்போது மல்ஹமா என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாபெரும் யுத்தம், மல்ஹமத்துல் குப்ரா என்று சொல்லப்படக்கூடிய அந்த மிகப்பெரிய யுத்தத்துக்கான ஆரம்பமாக அது இருக்கின்றது. எப்போது அந்த அல் மல்ஹமத்துல் குப்ரா என்று சொல்லப்படக்கூடிய யுத்தம் முடிவடைகின்றதோ அத்துடன் இன்றைய இஸ்தம்பூல், கொஸ்தந்தினோபில் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்தம்பூல் வெற்றி கொள்ளப்படும். அது எப்போது வெற்றி கொள்ளப்படுகின்றதோ அப்போது தஜ்ஜாலுடைய வருகை வரும் என்பதனை ரசூலுல்லாஹ் அவர்கள் அழகான முறையிலே ஓடல் படி ரசூலுல்லாஹ் அவர்கள் அதனை வரிசைப்படுத்தி கூறினார்கள். எனவே இந்த இந்த யுத்தத்தை பொறுத்த மட்டிலே இது இந்த மாபெரும் யுத்தம் முஸ்லிம்களுக்கும் ரோமர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மத்தியிலே தான் இந்த யுத்தம் நடைபெறும். இந்த யுத்தம் மஹதி அலி இஸ்லாத்துடைய வருகைக்கு, அதாவது அவர்கள் வருவதற்கு ஒரு குறுகிய காலத்துக்கு முன்னால் தான் இந்த யுத்தம் அதாவது அதாவது இந்த யுத்தம் நடைபெறும். இந்த யுத்தத்துடைய இறுதி பகுதியிலே அவர்கள் கூட வந்து மதீனாவிலே இருந்து வந்து அவர்களும் அந்த யுத்தத்துடன் சேர்ந்து அவர்களும் அந்த வெற்றிக்கு பங்களிப்பாக இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் அவர்கள் இந்த அதாவது இது சம்பந்தமாக இன்னும் தெளிவாக கூறக்கூடிய நேரத்திலே சத்துசாலிஹூன அர்-ரூம சுல்ஹன் ஆமினா ஃபதக்ஸூன அன்தும் வஹும் அதுவ்வும் மின் வராஇக்கும் ஃபதன்சுரூன வதக்னமூன். ரசூலுல்லாஹ் கூறினார்கள், நீங்களும் ரோமர்களும் ஒரு ஒரு சமாதான ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே ஒன்று சேர்வீர்கள். உங்களுக்கு மத்தியிலே, அதாவது உங்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மத்தியிலே ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு சமாதான முறையிலே இரண்டு பேரும் இருப்பீர்கள். நீங்கள் இரண்டு பேரும் சேர்ந்து ஃபதக்ஸூன அன்தும் வஹும் அதுவன் மின் வராஇக்கும், உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு எதிரியை நீங்கள் யுத்தம் செய்வீர்கள். நாங்கள் ஏற்கனவே சென்ற வாரம் கூறியது போன்று அன்றைய காலகட்ட, அதாவது அந்த நேரம் வருகின்ற நேரத்திலே உலகம் மூன்று சக்திகளாக பிரிந்து காணப்படும். ஒன்று சிலை வணங்கிகள் அல்லது கிறிஸ் அதாவது சிலை வணங்கிகள் யகூதிகளுடன் சேர்ந்த ஒரு கூட்டம். அதே போன்று ரோமர்கள், அமெரிக்கா, ஐரோப்பா அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், அவர்கள் ஒரு சக்தியாக இருப்பார்கள். நடுவிலே இஸ்லாமியர்கள் ஒரு சக்தியாக இருப்பார்கள். எனவே இந்த இரண்டு சக்திகளும், இஸ்லாமிய சக்தியும் இந்த கிறிஸ்தவர்களும் சேர்ந்து அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விரோதியான அந்த சிலை வணங்கிகளை அவர்கள் யுத்தம், அதாவது அவர்களுடன் யுத்தம் செய்வார்கள். ரசூலுல்லாஹ் கூறினார்கள், அந்த யுத்தத்திலே ஃபதன் சுரு ஃபதன் சுரூன வதக்னமூன், நீங்கள் அந்த யுத்தத்திலே வெற்றி பெற்று நீங்கள் அதிகமான கனிமத்துகளையும் பெறுவீர்கள். நீங்கள் அதாவது நீங்கள் அதிலே வெற்றி பெற்று திரும்புகின்ற நேரத்திலே நீங்கள் சிரியாவிலே இருக்கக்கூடிய தி தலூல், மர்ஜ் தி தலூல், இன்றைய அலப்போ பகுதிக்கு நெருங்கிய ஒரு பகுதி, அதாவது ஹலப் என்று சொல்லப்படக்கூடிய அலப்போ பகுதிக்கு நெருங்கிய ஒரு பகுதியாக சிலர் கூறுகின்றார்கள். இன்னும் சிலர் வந்து டமஸ்கஸுக்கு மிக நெருங்கிய ஒரு பகுதி என்று கூறுகின்றார்கள். ஏதோ அந்த இடத்திலே நீங்கள் நீங்கள் இறங்கி இருக்கின்ற நேரத்திலே உங்களுடைய நீங்கள் யாருடன் சேர்ந்து யுத்தம் செய்தீர்களோ அந்த கிறிஸ்தவர்களிலே இருந்த ஒத்தரே இந்த சிலுவையை தூக்கி கொண்டு அந்த சிலுவையை உயர்த்திய வண்ணம் நசாராக்கள் கிறிஸ்தவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று கூறுவார். அப்போது முஸ்லிம்கள் முஸ்லிம்களிலே ஒருவர் கூறுவார், கலபல்லா, அல்லாஹு தாலா தான் வெற்றி பெற்று விட்டான், அல்லாஹுடைய வெற்றி என்று, இது அல்லாஹ் அல்லாஹ் வெற்றி பெற்று விட்டான் என்று கூறுகின்றார்கள் கூறுவார்கள். அப்போது அந்த அதாவது அந்த கிறிஸ்தவர்கள் சிலையை உயர்த்தி கொண்டு இது நசாராக்களுடைய வெற்றி, கிறிஸ்தவர்களுடைய வெற்றி என்று திரும்பவும் கூறுகின்ற நேரத்திலே முஸ்லிம்களிலே இருந்த ஒருவர், முஸ்லிம்களுடைய படையிலே இருக்கக்கூடிய ஒருவர் கோவப்பட்டு அந்த அந்த மனிதனை கொன்று விடுவார். அத்துடன் அந்த நேரத்திலே ஃபயதுக்குஹு, அந்த அதாவது அந்த மனிதனை கொன்று விட்ட சந்தர்ப்பத்திலே ஃபைந்த ذَلِكَ تَغْدُرُ الرُّومُ وَتَجْمَعُ لِلْمَلْحَمَةِ الْكُبْرَى, அந்த நேரத்திலே தான் ரோமர்களும் உங்களுக்கு மோசடி செய்துவிட்டு பெரிய யுத்தத்துக்கு தயாராகுவார்கள். அப்போது அந்த அந்த யுத்த அதாவது அந்த யுத்தத்துடைய இடத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டார்கள். சிரியாவுடைய ஒரு பகுதியாகத்தான் காணப்படும். அந்த இடத்திற்கு நாலா அதாவது முஸ்லிம் நாடுகளிலே இருந்து நாலா பகுதிகளிலே இருந்தும் ஆஹ் அது முஸ்லிம்கள் வந்து சேருவார்கள். அந்த சந்தர்ப்பத்தை கூறுகின்ற நேரத்திலே மதீனாவில் இருந்து கூட மிக சிறந்த ஒரு படை செல்லும். அந்த படையிலே மிக அதாவது அன்றைய அன்றைய உலகிலே இருக்கக்கூடியவர்களிலே மிகச் சிறந்த மக்கள் அந்த படையிலே காணப்படுவார்கள். எனவே அந்த படையும் அதாவது மதீனாவிலே யாரும் இருக்காத ஒரு நிலைமைக்கு எல்லா எல்லோருமாக அந்த இடத்துக்கு சிரியா பகுதிக்கு கொண்டு சேருவார்கள் முஸ்லிம்களுடைய படையும். யஹூ அதாவது அந்த கிறிஸ்தவர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அவர்கள் கிட்டத்தட்ட அஹ் அதாவது எண்பது அதாவது அவர்கள் எண்பது நாடுகளுக்கு கீழே, அதாவது எண்பது கொடிகளுக்கு கீழால், எண்பது நாடுகளுக்கு கீழால் அவர்கள் ஒன்று சேருவார்கள். ஒவ்வொரு நாட்டிலே இருந்தும் அவர்களுடைய படைக்கு பன்னெண்டாயிரம் போராளிகள் வருவார்கள். கிட்டத்தட்ட ஒரு மில்லியனுக்கும் நெருக்கமான, ஒரு மில்லியனுக்கு நாற்பதினாயிரம் தான் குறவு. அதாவது அந்த அளவு அந்த அளவு குறைவா, அதாவது அந்த அளவு பெரிய ஒரு படை அவர்களுடைய பகுதியிலே உங்களுக்கு எதிராக அவர்கள் சேர்ப்பார்கள். அப்போதுதான் அல் மல்ஹமத்துல் குப்ரா என்று உலகத்து உலக வரலாற்றிலே என்றுமே ஏற்பட்டிராத அந்த மிகப்பெரிய யுத்தம் உருவாகும். அந்த யுத்தத்தை பொறுத்த மட்டிலே அதிலே என்ன நடக்கும் என்பதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டார்கள். அந்த படைக்கு மதீனாவிலே இருந்து மினல் முஸ்லிமீன மின் ஹியாரில் அர்தி யௌம இதின், அன்ற அதாவது அன்றைய தினத்திலே அன்றைய தினத்திலே இருக்கக்கூடிய மிகச் சிறந்த ஒரு கூட்டம் மதீனாவிலே இருந்து மதீனாவிலிருந்து ஒரு படை அந்த படையுடன் போய் சேர்ந்து கொள்ளும். அவர்கள் அந்த இடத்திலே சேர்ந்ததன் பின்னால் ரோமர்கள் கூறுவார்கள், ஹல்லு பைனனா உபைனல் லதீன சுபு மின்னா நுகாத்திலுஹும், உங்களுடன் அரேபியர்களை பார்த்து கூறு, உங்களுடன் நாங்கள் யுத்தம் செய்ய தேவையில்லை, எங்களிலே இருந்து யார் உங்களிடத்திலே வந்து சேர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை எங்களுடன் விட்டுவிடுங்கள், அவர்களை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம் என்று அவர்கள் அவர்களுடைய சாராரையே யுத்தத்துக்கு கூப்பிடுவார்கள். அப்போது முஸ்லிம்கள் கூறுவார்கள், லா வல்லாஹி லா நுஹல்லி பைனக்கும் வபைன இஹ்வானினா, எங்களுடைய சகோதரர்களை உங்களுக்கு மத்தியிலே விட்டுவிட மாட்டோம், நாங்கள் தான் உங்களுடன் யுத்தம் செய்வோம் என்று கூறிய நேரத்திலே யுத்தம் ஆரம்பிக்கப்படும். அந்த யுத்தத்திலே முஸ்லிம்களுடைய படையிலே இருந்து ரசூலுல்லாஹ் கூறினார்கள், யாரெல்லாம் அதாவது ஈமானிலே மிக குறைந்த நிலையிலே ஃபித்னாக்கு உட்படுத்தப்பட்டு இருப்பார்களோ அவர்கள் அந்த படையிலே கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பகுதி அதா அதாவது புறமுதுகி காட்டி செல்வார்கள். ரசூலுல்லாஹ் கூறினார்கள், லா யதூபுல்லாஹு அலைஹிம் அபதா, அப்படி புறமுதுகி காட்டி சொல்லக்கூடிய செல்லக்கூடிய அந்த படையில இருந்து முஸ்லிம்களுடைய படையில இருந்து செல்லக்கூடியவர்களை அல்லாஹு தாலா மன்னிக்க ஒருபோதும் மன்னிக்க மாட்டான், எப்போதுமே அவர்களுக்கு தௌபா கிடையாது. அதே போன்று அந்த படையிலே முஸ்லிம்களுடைய படையில வயுகுத்தலு சுலுசும் மினல் முஸ்லிமீன், முஸ்லிம்களிலே மூன்றிலே இன்னொரு பகுதி வந்து என்ன செய்வார்கள் என்றால் கொலை செய்யப்படுவார்கள். அஃதலு ஷுஹதா இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே மிகச் சிறந்த சுஹதாக்களாக அவர்கள் கருதப்படுவார்கள். அதே போன்று எஞ்சிருக்கக்கூடிய அந்த அந்த அதாவது மூன்றாவது அந்த அந்த அதாவது அந்த படையுடைய மூன்றாவது பகுதி மூன்றில் ஒரு பகுதி என்ன செய்யும் என்று சொன்னார், அவர்கள் தான் அந்த அந்த யுத்தத்திலே வெற்றி கொள்வார்கள். மிக குறைந்த ஒரு தொகையாக அவர்கள் காணப்பட்டாலும் அல்லாஹ்வுடைய உதவினால் அவர்கள் மாபெரும் வெற்றியை அடைவார்கள். அப்போது நிறைய கனிமத்தர் அவர்களுக்கு கிடைக்கும். லா யஃப்தனூன அபதா, அப்படி வெற்றி பெற அதாவது அந்த யுத்தத்திலே வெற்றி பெறக்கூடியவர்களை அல்லாஹு தாலா ஒருபோதும் குழப்பத்தில் ஆக்க மாட்டான். அதாவது அதனை தொடர்ந்து இன்று இருக்கக்கூடிய இஸ்தம்பூல் அன்றைய கால பகுதியிலே முஸ்லிம்களை கைவிட்டு முஸ்லிம்களை விட்டும் கைவிட்டு சென்றிருக்கும். அதனையும் ஏன்றா ஏனென்றால் ஏற்கனவே ஹிஜ்ரி எழுநூறு கால பகுதியிலே முஹம்மதுல் ஃபாத்திஹ் என்று சொல்லப்படக்கூடியவரினால் தான் இஸ்தம்பூல் வெற்றி கொள்ளப்பட்டது. இப்போது முஸ்லிம்களுடைய துருக்கியிலே இருக்கக்கூடிய துருக்கியுடைய தலைநகரம் இஸ்தம்பூல். இந்த பகுதி மறுமை நாள் சம்ப அதாவது இந்த சம்பவங்கள் நடைபெறுவதற்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னால் முஸ்லிம்களை விட்டு கைவிட்டு சென்றிருக்கும். ரசூலுல்லாஹ் கூறினார்கள், அந்த இஸ்தம்பூலையும் அவர்கள் ஃபயஃப்தத்திஹூன் வெற்றி கொள்வார்கள். அப்போது அவர்கள் அதனையும் வெற்றி கொண்டு மாபெரும் வெற்றி அடைந்ததற்கு பின்னால் கனிமத்தை பங்கு பெருத்து கொண்டிருக்க கூடிய நேரத்திலேதான் ஃபீஹிமு ஷைத்தான், ஷைத்தான் சத்தமிட்டு கூறுவான், இன்னல் மஸீஹ தஜ்ஜால் கத் ஹல்லஃபகும் ஃபீ அஹ்லீக்கும், உங்களுடைய வீடுகளிலே மஸீஹ தஜ்ஜால் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அந்த தஜ்ஜால் வந்து விட்டான் என்று கூறிய நேரத்திலே அவர்கள் அந்த முஸ்லிம்களுடைய படையிலே இருந்து அந்த அதாவது அன்று வெற்றி பெற்றவர்கள், அதாவது அவர்கள் அவர்கள் உடனே அதனை அப்படியே விட்டுவிட்டு அந்த தஜ்ஜாலை கொலை செய்வதற்காக வேண்டி அவனை தேடி வெளியே அந்த சிரியா பகுதியிலிருந்து வெளியே வருவார்கள். அப்போது வந்து பார்க்கின்ற நேரத்திலே தான் அவர்களுக்கு தெரியும் அது பொய்யான ஒரு செய்தியாக காணப்படும். திரும்பவும் அதாவது திரும்பவும் அவர்கள் சிரியா பகுதிக்கு அவர்கள் திரும்பவும் செல்கின்ற நேரத்திலே தான் அப்போது பார்ப்பார்கள் தஜ்ஜால் அங்கே வந்திருப்பான். தஜ்ஜால் வந்ததை தொடர்ந்து தஜ்ஜாலை கொலை செய்வதற்கான தயார்படுத்தலில் அவர்கள் ஈடுபட்டிருப்பார்கள். எனவே தஜ்ஜாலுடனான மாபெரும் யுத்தத்துக்கு அந்த அதே படை தயாராகும். அந்த படையிலே மஹதி அலைஹிஸ்ஸலாம் கூட வந்து சேர்ந்து கொள்வார்கள். அவர்கள் தான் அமீராக இருப்பார்கள். அத்துடன் அப்படியே இருக்கின்ற நேரத்திலே தான் அதாவது ஒரு தொழுகைக்காக ஒரு அதாவது ஒரு ஃபஜ்ருடைய தொழுகைக்காக வேண்டி இகாமத் சொல்லப்பட்ட நேரத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலே இருந்து அங்கே வந்து இறங்குவார்கள். எனவே இந்த அல் அதாவது மல்ஹமத்துல் குப்ரா என்று சொல்லப்படக்கூடிய இந்த மாபெரும் யுத்தம் என்பது வந்து அதாவது இந்த யுத்தம் அதாவது எப்போது நடைபெறும் என்று சொன்னால் தஜ்ஜாலுடைய வருகைக்கு ஒரு குறுகிய கால பகுதிக்கு முன்னால் தான் இந்த யுத்தம் நடைபெறும். இந்த முத்து அதாவது இந்த யுத்தத்தை பொறுத்தவற்றி இந்த யுத்தத்தை பொறுத்த மட்டிலே முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹு தாலா கொடுப்பான். அத்துடன் ஈசா அதாவது தஜ்ஜாலுடைய வருகை, ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை, இவை சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்கள் சம்பந்தமாக நாங்கள் பேசுகின்ற நேரத்திலே பேச இருக்கின்றோம். எனவே அதாவது வரக்கூடிய வகுப்புகளிலே சிறிய அடையாளங்களிலே இன்னும் பல பகுதிகள் எஞ்சி இருக்கின்றன. அவைகளை பற்றி நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஹதா மா இன்தி வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.